கீரை வாங்கும் போதெல்லாம் கூட்டு பொரியல்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு வாட்டி இந்த ஸ்பைசியான Keerai Thokku ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், பதினஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி, அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. இது கூட அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி மசாலா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா வெங்காயம் தக்காளியில் இருக்க பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுருண்டு வரும். இது கூட பொடியாக சாப் பண்ணி வச்சிருக்க அரைக்கீரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா கீரை நல்லா வெந்து சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஃபைனலாக பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி போட்டு கலந்து விட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான கீரை தொக்கு ரெடி. இன்றைக்கி நான் அரைக்கீரை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சிறுக்கீரை, முளைக்கீரை, பாலக்கீரைன்னு எதில் வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி ஃபுல்காக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ். கடாயிலேருந்து மொத்தமாக தொக்கு எடுத்துடாமல் கொஞ்சமாக அதில் வச்சுட்டு உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.